அந்த காலத்துல ஒருத்தரை விசாரிக்கிறத வித்தியாசமா இருக்கும் உனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்பாங்க இவரு எனக்கு நாலு பிள்ளைங்கன்னு சொல்லுவாரு அதுக்கு அவரு கேட்பாரு உனக்கு பிறந்தது எத்தனை ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாரு தப்பா நினைக்காதீங்க உனக்கு பிறந்ததுன்னா ஆம்பளை பிள்ளைங்க ஊருக்கு பிறந்ததுன்னா பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்கன்னா என்னைக்கு நமக்கு சொந்தம் நம்ம கூடவே இருக்கும் பொம்பளை பிள்ளைங்க யாருக்கு எந்த ஊருக்கு சொந்தமா போகுதோ அதனால ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேட்பாங்க பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த பிறகு தாய் தப்பா கொஞ்சம் ஒதிஞ்சிருக்கணுங்க அப்பதான் அந்த பிள்ளைங்க நிம்மதியா வாழ முடியும் ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லைங்க தாய் தாரி போன் போட்டு மணிக்கணக்கா தினமும் அவட்ட பேசலாம் சில குட்டி உன் மாமியால பார்த்தால ராட்சசி மாதிரி இருக்கு ஆரம்பத்திலேயே விட்டு கொடுத்துறாத அவர் தலைக்கு மேல ஏறிடுவா அவ ஒன்னு கேட்டானா நீ ஒன்பது கேட்கணும் உன் நாத்தனார் ஒருத்தி வருவாள் அவ மூஞ்சி கூட பப்பாளி பழம் மாதிரி இருக்குமே அவட்ட இரு இருக்குட்டி அப்ப அவன் புருஷன் கிட்ட துட்ட கறந்துருவாமா மக அங்கே சொல்வா வேலை வேலைன்னு வேலை தாங்க முடியலமான்னு சொல்லுவா அட செல்ல குட்டி உன்னை எப்படி பொருத்தி பொருத்தி வளர்த்தேன்னு சொல்லுவா தாயி நீ எதுக்குமா அங்க அப்படி வேலை செய்யணும் நீ தனியா வந்துருமான்னு சொல்லுவா சரி சரி போன வையி எல்லாரும் தூங்கின பிறகு ராத்திரிக்கு போன் போடுன்னு சொல்லுவா தாயி ஆக மொத்தம் புருஷ மண்டாட்டி அன்பா இருக்கதா தாய் போன் போட்டே பிரிச்சிருவா வாரத்துல மூணு நாள் இவ தாய் வீட்டுக்கு போயிருவா இந்த தாயால புருஷ மண்டாட்டி இருக்க உறவுலயே விரிசல் வந்துடும் பொண்ணை கெட்டி கொடுத்த பிறகு தாய் தாப்ப கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும் அப்பதான் அவங்களுக்குள்ள இருக்க அன்பு பலப்படும் நமக்கு எல்லாமே நம்ம புருஷன் என்ன அவளுக்கு வரும் அதனால அவளுக்கு சகிப்பு தன்மை உருவாகும் புகுந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய தன்மை அவளுக்கு வந்துரும் புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்க முடியாத அன்பு உருவாகும் பிறந்த வீட்டுல இருபத்தி அஞ்சு வருஷம் அவ வாழ்க்கையே படிச்சிருக்கான் அவளுக்கு படிச்சு கொடுத்தது யாரு நீங்க இப்ப அவளுக்கு குடும்பம் நடத்தக்கூடிய ஞானமும் அறிவும் இருக்குதானே அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ஏன் பாடம் எடுக்கிறீங்க பரிசு எடுத்து இடத்துல பாடம் சொல்லி கொடுக்கறது தப்பு கடவுள் நல்லா ஆலோசனை கொடுத்துருக்காருங்க புருஷன் பண்ணாச்சு அவங்க ரெண்டு பேரா இருந்தாலும் உடலால் அவங்க ஒருத்தர்றான் காய்ச்சப்பனை கொஞ்சம் விட்டு மனைவியோட ரொம்ப அன்பாரும் படம் ஆணுக்கும் பொண்ணுக்கும் அதாங்க நீங்க தாய் சப்ப எவ்ளோ ஒதுங்கி இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நீங்க தலையை நீட்டி பிள்ளைங்க வாழ்க்கைய நீங்க கெடுத்துறாதீங்க நீதிமன்றத்துல கெட்டு கெட்ட டைவர்ஸ் கேஸ் இருக்குங்க இந்த கேஸுக்கெல்லாம் முக்கவாசி பெற்ற தாய் தாங்க காரணம் டைவர்ஸ் பண்றது கடவுளுக்கே பிடிக்காத ஒண்ணுங்க